ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். மத்தேயு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். இயேசு கிறிஸ்து அவர் சொன்ன சுவிசேஷ இந்த வார்த்தை ஒரு பயங்கரமான ஒரு வார்த்தை. ஏன் சொன்னால், இன்றைக்கு அநேக வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற துயரம், அநேக பாடுகள், எப்பொழுது பார்த்தாலும் கஷ்டம், அனிதினமும் ஏதோ ஒவ்வொரு காரியம் அவர்களை ஆளுகை செய்து கொண்டிருக்க. இயேசு சொன்ன துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். நிச்சயம் தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில நீங்க துயரப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? இந்த நாளில் நீங்க கஷ்டப்பட்டு கண்ணீரோடு இருக்கிறீங்களா? நீங்கள் ஆறுதல் அடைவீர்கள். ஏன்னு சொன்ன இயேசு சொன்ன ஒரு வார்த்தை, இதை நீங்க நம்புங்க, இதை நீங்க விசுவாசிங்க. உங்களுடைய என்ன கண்ணீர், என்ன துயரமாயிட்டு இருக்கு, என்ன பாடுகளுக்குள்ள இருக்கிறீங்களோ, நீங்க நான் ஒன்னே ஒன்று சொல்லுகிறேன், இயேசுனிடத்துல சொல்லுங்க, அப்பா இப்படிப்பட்ட பாடுகளுக்குள்ள நான் இருக்கிறேன் ஆண்டவரே, இந்த துயரத்துல இருக்கிறேன், யாரும் எனக்கு ஆறுதல் சொல்லுகிறதற்கு யாரும் இல்லை, என்னுடைய வேதனை யாரும் சுமக்கிறதும் இல்லை, உம்மிடத்துல நான் சொல்லிட்டேன் ஆண்டவரே, இதெல்லாம் மாற்றுங்கன்னு சொன்னா உங்கள் கண்ணீரை மாற்றுவார், உங்களுடைய வேதனைகளை மாற்றுவார், உங்களுடைய கஷ்டத்தை மாற்றுவார், உங்களுடைய சஞ்சலத்தை மாற்றுவார். நிச்சயம் சொல்லேன், துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்களாம். இயேசுவை விசுவாசிங்க, நம்புங்க. நிச்சயம் இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளில நீங்க இனி நீங்க கலங்க மாட்டீங்க சொல்றேன். இனி நீங்க வேதனைப்பட மாட்டீங்க. இந்த வார்த்தையை நீங்க பிடிச்சிடுங்க. ஆண்டவரே, இத்தனை ஆண்டு காலமாக நான் துயரப்பட்டு கொண்டிருந்தேன், இத்தனை ஆண்டு காலமாக நான் வேதனைப்பட்டு கொண்டிருந்தேன், இத்தனை ஆண்டு காலமாக என் துயரத்தையோ என் கஷ்டத்தையோ என் சஞ்சலத்தையோ யாரும் மாற்றவில்லை. ஆண்டவரே, உங்களுடைய வார்த்தை நான் இந்த நாளிலே நான் விசுவாசித்திருக்கிறேன், நீங்க மாற்றினதற்காக நன்றி என்று சொல்லி பாருங்க. உங்களுடைய துயரங்கள், உங்களுடைய வேதனைகள் எல்லாம் மாற்றப்படும். நீங்க சந்தோஷமாக இருக்க போறீங்க, மகிழ்ச்சியோடு இருக்க போறீங்க. ஆமென். நம்புங்க. உங்களுடைய வார்த்தை, இந்த வார்த்தை உங்களுக்குள்ள கிரியை செய்து கொண்டே இருக்கும். ஏன் சொன்னால், இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலே நான் பார்க்கிறேன், ஏதோ ஒன்று பேசி கொண்டு இருப்பாங்க, ஏதோ ஒரு வேதனையை அவங்க சொல்லி கொண்டு இருப்பாங்க, ஐயோன்னு சொல்லி புலம்புவாங்க. அருமை தேவ பிள்ளையே, கலங்காதங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கா, பரலோக தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுடைய கண்ணீர், உங்களுடைய வேதனைகளை மாற்றுகிறதற்காக அவர் உங்களோடு இருந்து அற்புதம் செய்ய போகும். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளில உங்களுடைய துயரத்தை எல்லாம் அப்படியே அப்பாடத்துல வைங்க.
நிச்சயம் நீங்கள் ஆறுதல் அடைய போறீங்க. ஆறுதல் வரும் பொழுது பரலோக பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர் உங்க வீட்டிலே வாசம் பண்ணி கொண்டிருப்பார், உங்களுக்குள்ளே ஆளுகை செய்து கொண்டிருப்பார். உங்களுக்காக நான் செபிக்கிறேன். கண்களை மூடுவீர்களா? பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தை நிமித்தம் ஒவ்வொருடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா துயரங்களும் எல்லா வேதனைகளும் நீங்க மாற்றினதற்காக நன்றி ஆண்டவரே. ஆறுதலை கொடுங்க அப்பா, சமாதானத்தை கொடுங்க. கண்ணீரோடும் பாரத்தோடும் வேதனையோடும் கலக்கத்தோடும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்பா. இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலையும் சமாதானத்தை நீர் ஆளுகை செய்ததற்காக நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி. ஆவியானவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஆறுதலை தந்திருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு ஒரு சமாதானத்தை தந்திருக்கிறார். இயேசு உங்களோடு இருக்கிறார். இந்த வார்த்தை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிச்சயம் சொல்கிறேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. இதை விசுவாசிங்க. அநேகருக்கு ஷேர் பண்ணி அனுப்பி கொடுத்துட்டே இருங்க. அநேகர் கேட்கட்டும், அநேகர் விடுதலை பெறட்டும். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஆமென்.